நாங்கள் தான் கேள்வி கேட்க வந்தோம் உங்களை. ஆனால் டேரக்டர் வந்து எங்களே கேள்வி கேட்டாங்க.
ம் ம்
இந்த படத்தில் வந்து உங்களுக்கு எத்தனை குரல் தெரியும்னு கேட்டார் டேரக்டர்.
ம் ம் யார் உங்களை?
உங்களுக்கு ஆமாம், எங்களையே கேட்குறாரு.
எனக்கு? ஆ ஆ
உங்களுக்கு எத்தனை குரல் தெரியும்?
இல்ல இல்ல, என்ன காரணம்னா
ஆ சொல்லுங்கள்.
உங்களுக்கு எத்தனை குரல் தெரியும்? சரி, படத்தில் வந்து என்னென்ன பண்ணிருக்கீங்க நீங்கள்
இல்லை, எனக்கு என்ன மனப்பாடமாக தெரியும்னு கேட்குறீங்களா, இல்லை எல்லா குறளையும் படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறீங்களா?
சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை தெரியும்?
நிறையா படிச்சிருக்கேன், நிறைய படிச்சிருக்கேன். ஸ்பான்டேனியஸாக சிலது வரும், சிலது வராது.
இல்ல
ஏன்னா எங்களையே கேள்வி கேட்குறாரு. ஸோ கண்டிப்பாக
ம்
இல்ல இல்ல இல்ல, இப்ப
உங்களை கேட்டு பாருல.
ஆமாம்மா.
எனக்கு வந்து 56 வயசு. ஓகே, நான் வந்து காமராஜரை நான் பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், ஜெயலலிதாவை பார்த்துருக்கேன், கலைஞர் எல்லாரையும் பார்த்துருக்கேன். இதில் நீங்கள் பாதி பேரை தான் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். ஓகே, உங்களுக்கு ஏன்னா எல்லாரும் என்னோட பெரியவங்க, அது எல்லாரும் என்னோட சின்னவங்க. ஆமா ஆமா, உங்களோட ஆமா ஆமா, அதனால இல்லை, அதுக்கான அந்த அந்த முதிர்வு எல்லாமே எனக்கு இருக்கு.
ரெண்டு பொண்ணுங்க தான் இருக்காங்க. Okay sir.
ஆமா, நான் வந்து இந்திய சரித்திரத்தை அமைதி அமைதி
இது ரொம்ப முக்கியமான படம். இந்த கதை நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்லை. இதுக்கப்புறம் யார் எடுப்பா இதை இவ்வளோ சிரத்தையான்னு தெரியாது. சார் இதை சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயம் திருவள்ளுவருக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோன்னு. சார் எப்படினாலும் நான் அதை கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படி
சொல்ல போனா அவரு ஸ்கிரிப்டை வந்து வாங்கிட்டு போய் படிச்சாரு. லொக்கேஷன் பொதுவாக வந்து ஷார்ட் என்ன சீன் என்னன்னு லொக்கேஷன் இவரு ஸ்கிரிப்டை கொண்டு போய் படிச்சார். ஆமாம்.
இல்லை, அதனால சார் அதை ரொம்ப சீரியஸாக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நாள் ஆராய்ச்சி பண்ணி. ஸோ அதுக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு பெரிய, எனக்கு இது ஒரு மீன்ஸ் இந்த சான்ஸ் வேறு வேறு யாருக்கும் கிடைக்காம எனக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம்.
சார், 2000 வருஷம் பழமையான ஒரு விஷயத்த வந்து திரும்ப நம்ம ரீக்ரியேட் பண்ணும்போது என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு?
அது கொடுத்தது கண்டிப்பாக. டிஃபிகல்ட்டிஸ் இப்போ நம்ம நார்மலாக போகிற லைட்டிங் போக முடியாது என்னால். மேக்ஸிமம் அந்த டைமில் நைட்டு வந்து வெறும் விளக்குகள் இருந்திருக்கலாம் அப்படின்றது மட்டும்தான். ஸோ மேக்ஸிமம் இங்கே டேயில் தான் இருக்குது. ஏன்னா யாரையும் போய் சந்திக்கிறதே அப்போ ஃபுல்லாக டே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்கிரிப்ட்லேயும் இருக்குது. நைட் ரொம்ப கம்மி தான். நார்மலாக உள்ள காதல் இந்த காட்சிகள் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அது மினிமைஸாக தான் இருக்குது. மிச்சப்படி மேக்ஸிமம் டேயில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு எங்களால் இது மேட்ச் பண்ண முடியுது. கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நம்புவோம்.